சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான கெஹல்பத்தர பத்மே தொடர்பில் முன்னெடுக்கப்பட்டுள்ள விசாரணை அறிக்கையை மன்றில் சமர்ப்பித்து குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரி இதனை தெரிவித்தார். சம்பவத்தின் பிரதான சந்தேக நபரான கெஹல்பத்தர பத்மேவிடம் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளுக்கு அமைய கொலைக்குதவிய குற்றச்சாட்டில் சட்டத்தரணியான தமரா அபேரத்ன கைது செய்யப்பட்டதாக குற்றப்புலனாய்வு திணைக்களத்தின் விசாரணை அதிகாரி மன்றில் அறிவித்தார். கைது செய்யப்பட்ட சந்தேக நபரை எழுபத்தி இரண்டு மணித்தியாலங்கள் தடுத்து வைத்து விசாரிப்பதாகவும் தடுப்பு காவல் உத்தரவு நிறைவு பெற்றதன் பின்னர் பாதுகாப்பு அமைச்சினூடாக மீண்டும் தொன்னூறு நாட்கள் தடுத்து வைத்து விசாரிக்கும் உத்தரவை பெற்றுக் கொள்ள உள்ளதாகவும் விசாரணை அதிகாரி தெரிவித்தார். சந்தேக நபரான பெண் சட்டத்தரணி கைது செய்யப்பட்டதன் பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணைகளில் கணேமுல்ல சஞ்சீவவை கொலை செய்த துப்பாக்கிதாரிக்கு நீதிமன்ற வளாகத்திற்குள் நுழைவதற்கான சூழலை அவரே ஏற்படுத்திக் கொடுத்துள்ளமையும் வெளிக்கொணரப்பட்டுள்ளது. சந்தேக நபரான பெண் சட்டத்தரணி முதலாவது சந்தேக நபரான துப்பாக்கிதாரிக்கு நீதிமன்ற வளாகத்துக்குள் நுழைவதற்காக இரண்டு டைகளை பெற்றுக் கொடுத்துள்ளதாக தெரிவித்த விசாரணை அதிகாரிகள் சந்தேக நபர் போலி சட்டத்தரணி அடையாள அட்டையை வடிவமைப்பதற்காக துப்பாக்கிதாரிக்கு தனது சட்டத்தரணி அடையாள அட்டையை பெற்றுக் கொடுத்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் கூறினர். அத்துடன் இரண்டு குற்றவியல் புத்தகங்களையும் சட்டத்தரணிகளின் வாகனத்தில் ஒட்டப்படும் ஸ்டிக்கர்களையும் சந்தேக நபரான குறித்த பெண் சட்டத்தரணி முதலாவது சந்தேக நபருக்கு பெற்றுக் கொடுத்துள்ளதாகவும் விசாரணை அதிகாரிகள் மன்றின் கவனத்துக்கு கொண்டு வந்தனர். கெஹல்பத்தர பத்மேவுக்கு எதிரான வழக்கு விசாரணைகளுக்கு குறித்த பெண் சட்டத்தரணி சட்ட ஆலோசனை வழங்கியுள்ளமை தெரியவந்துள்ளதுடன் அவரின் வங்கிக் கணக்குகளை பரிசீலிப்பதற்கு எதிர்பார்ப்பதாகவும் அவர்கள் நீதிமன்றத்துக்கு அறிவித்தனர். சந்தேக நபரான கெஹல்பத்தர பத்மேவுடன் தொடர்பினை பேணிய ஐந்து நடிகைகள் தொடர்பிலும் தகவல்கள் வெளிக்கொணரப்படுவதாக நீதிமன்றத்துக்கு அறிவித்த விசாரணை அதிகாரிகள் வங்கிக் கணக்குகள் சிலவற்றை பரிசோதிப்பதற்கு நீதிமன்றத்தின் அனுமதியை கோரினர். விடயங்களை ஆராய்ந்த பிரதம நீதவான் விசாரணையின் முன்னேற்ற அறிக்கையை நவம்பர் மாதம் ஏழாம் தேதி மன்றில் சமர்ப்பிக்குமாறு குற்றப்புலனாய்வு திணைக்களத்தினருக்கு உத்தரவிட்டார்.